ஆர்எஸ்எஸ் உடைய தேசிய தலைவர் சரசங்கச்சாலக் திரு மோகன் பாகவத் அவர் ஆர்எஸ்எஸ் உடைய அமைப்பில் முன்னால் இருந்த ஒரு ஒருங்கிணைப்பாளர் திரு பிங்லே அவருடைய வாழ்க்கை வரலாறு பற்றிய ஒரு புஸ்தகத்தை வெளியிட்டு பேசும்போது பல சுவாரஸ்யமான விஷயங்கள் பிங்லே அவர்களை பற்றி அறியாத பல விஷயங்களை வந்து அவர் பகிர்ந்து கொள்கிறார். அதில் சொல்லும்போது என்ன சொல்றாரு, பிங்லே அவர்களும் எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாளையொட்டி அதற்கு சார்பாக அமைக்கப்பட்ட ஒரு நிகழ்ச்சியில பிங்லே அவர்கள் எப்படி பேசினார் அப்படின்றத ரொம்ப சுவாரஸ்யமாக அவர் ஆர்எஸ்எஸ் உடைய தலைவர் அதை பேசுறாரு. பேசி அதை எல்லாம் பேசிலாம் முடிஞ்ச உடனே பல ஊடகங்கள் என்ன பண்றாங்க, அதை அப்படியே அந்த செய்தியை மாற்றி உருட்டி என்ன பண்றாங்க, எழுபத்தி ஐந்து வயசு ஆச்சுன்னா ஓய்வு பெறணும், ரிட்டையர்மெண்ட் ஏஜ் அப்படின்னு சொல்லி ஆர்எஸ்எஸ் உடைய தலைவரே அறிவிச்சிட்டாரு. குறிப்பாக நான் பாரத பிரதமர் மோடி வந்து நோக்கி பேசியிருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு கட்டமைப்பை செய்தி பிம்பத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. இந்த போலியான செய்தி பிம்பத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆர்எஸ்எஸ் உடைய அதிகாரப்பூர்வ அந்த செய்தி தொடர்பு விஸ்வ சம்வாத் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து மிக தெளிவாக அவர் என்ன பேசினார், என்ன கான்டெஸ்ட்ல பேசினார் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. தொடர்ச்சியாக டாக்டர் மோகன் பகவத் அவர்கள், ஆர்எஸ்எஸ் உடைய சர்சங்க சாலக், அவர் பேசிய, அதாவது அவருடைய பேச்சை நம்ம சில நேரங்களை பார்க்கும் பொழுது அவர் மராட்டி, இந்தி இரண்டையும் சேர்ந்து பேசுவார். அந்த இந்தியை கூட நிறைய சான்ஸ்கிரிட் கலப்போடு பேசுவார் அப்படிங்கிறது அவருடைய உரையை கேட்கிறவங்களுக்கு புரியும். இந்தி எனக்கு நல்லா தெரியும், அவருடைய ஸ்பீச்சை நான் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணுறேன்னு ஒரு ஆள் உட்காந்தாருன்னா அதுவே கூட கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா அதில் நிறைய சான்ஸ்கிரிட் கலப்போடு அவர் பேசுவார். அதுக்கப்புறம் இந்த இது ஸ்பெசிஃபிக்காக இந்த கூட்டம், இந்த Moropant Pingle the architect of Hindu resurgence அப்படிங்கிற ஒரு பயோகிராஃபி, அதில் ஆர்எஸ்எஸ்ல இருக்கக்கூடிய திங்க் டேங்க் ஒரு ரெண்டு மூணு பேர் ஹிஸ்டாரியன்ஸ் எல்லாருமே சேர்ந்து எழுதிய அவருடைய பயோகிராஃபி அந்த புத்தகம். அதை தான் அந்த புத்தகத்தை வெளியிட்டக்கூடிய நிகழ்ச்சியில தான் டாக்டர் மோகன் பகவத் அவர்கள் இதை பேசியிருக்கிறார். நீங்கள் சொன்னது மாதிரி பல சுவாரஸ்யமான பல விஷயங்களை அதில் சொல்லியிருக்கிறார். உடனே இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள்லாம் நேற்று, அதுவும் குறிப்பாக தமிழ் ஊடகங்கள், எனக்கு அதுதான் ஆச்சரியம்.
அது ஒரு விவாத பொருளாவே
அதை அதாவது இந்தி இங்கே இந்தி இங்கிலீஷ் சேனல்ஸ் எல்லாம் கூட அவங்களுக்கு ஓரளவு தெரியும்ல என்ன எந்த கான்டெஸ்ட்ல பேசியிருப்பார் அப்படின்னு, அதனால அவங்க அதை விட்டுட்டாங்க. ஆனால் இங்கே வந்து ஒரே அது வந்து பேசியிருப்பாங்க போல இருக்கு. அதாவது வெவ்வேறு சேனல் தான் தமிழ் சேனல், ஆனால் அந்த சேனல் எட்டெல்லாம் ஏதோ ஒரு வகையில ஒவ்வொருத்தவங்களுக்கும் இணைப்பாக இருக்கிறார்கள்.
இல்ல மாற்றத்திற்கான
இவர்களை இணைப்பது அந்த பெண் நிறுவனமா
பெண் மாற்றத்திற்கான ஊடகம்
ஆஹ் ஊடகமா அதெல்லாம் தெரியல. உடனே வந்து எல்லாருமே வந்து இது மோடிக்கான சமிங்கையா, மோடியை எச்சரிக்கிறதா ஆர்எஸ்எஸ் இப்படின்னு பல தலைப்புகள்ல விவாதம்.
இன்னைக்கு அவர் மராட்டியில பேசிய அந்த காணொலியே இருக்கிறது. இதுல நம்ம மோர் தேன் that, அவர் இந்த எழுபத்தி ஐந்து வயது அப்படின்னு சொன்னதுங்கிறதை தாண்டி எனக்கு இதுல வந்து ஒரு ஒரு ஐ ஓப்பனராக இருந்தது என்னன்னா, நான் வந்து டாக்டர் ஜி கேசவ பலிராம் ஹெட்கேவார் அவர்கள், பிறகு குருஜி கோல்வல்கர், இவர்களுடைய பற்றி சில விஷயங்களை நம்ம படிச்சிருக்கிறோம்.
குருஜி
இப்பொழுது ஆர்எஸ்எஸ் செய்யக்கூடிய பணிகள் இது பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் விஹெச்பி நடத்திய சில போராட்டங்கள் இது விஷயமா சில பார்த்துருக்கோம். அப்புறம் ஏபிவிபி நடத்தக்கூடிய போராட்டங்கள், இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் பார்த்துருக்கோம். பிஜேபி எப்படி வந்தது, ஜனசங்கம் எப்படி இருந்தது, இதெல்லாம் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் படிச்சிருக்கோம். தமிழகத்தை பொறுத்தளவு இங்கு வந்து ஒரு ஆன்மீகத்தை, குறிப்பாக தேசியத்தை, இந்துத்துவத்தை வலிவு பெற வேலை செய்த கோபால்ஜி, வீரத்துறை ராமகோபாலன்ஜி பத்தி இந்த விஷயங்கள்லாம் ஓரளவு நமக்கு தெரியும். ஆனா திடீர்னு இந்த மோரோபந்த் பிங்லே, அவர் பேர் வந்து என்ன சொல்றாங்க, மோரேஸ்வர் நீல்காந்த் பிங்லே அப்படிங்கிறது, இவரை பத்தி பேசியிருக்காரு. அவர் யார், அந்த மனிதர் யார், எப்படிப்பட்ட உன்னதமான ஒரு சேவை செய்தவர் அப்படிங்கிறதை விட்டுவிட்டு அவர் வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயத்தை, அவர் ஒரு மீட்டிங்ல கிண்டலா பேசிய ஒரு விஷயத்தை கோட் பண்றாரு டாக்டர் மோகன் பகவத். அந்த ஒரு விஷயத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு இவங்க விவாதம் பண்றாங்க. அப்படிங்கிறப்ப நான் உடனே திரும்ப பார்க்குறேன், உண்மையிலேயே இந்த மோரோபந்துங்கிறவர் யாரு அப்படின்னு சர்ச் பண்ணும்போது பல ஆச்சரியமான விஷயங்கள் இருக்கு. அதாவது இந்த திருமாவளவன் ஒரு மீட்டிங்ல பேசியிருப்பார் தெரியுங்களா, ராமநாதபுரத்துல எங்கேயோ பேசலாம்னு நினைக்கிறேன். ஆர் எஸ் எஸ் காரர்களை பற்றி உங்களுக்கு தெரியுமா? இந்த மாவட்டத்துடைய செயலாளர் யார், ஆர் எஸ் எஸ் உடைய செயலாளர் யார் என்று உங்களுக்கு தெரியுமா? அவர்களை என்றாவது நீங்கள் மேடையிலே பார்த்திருக்கிறீர்களா? அவர்களை போஸ்டர்களில் பார்த்திருக்கிறீர்களா? நான் தான் முதல் வரிசையில் உட்கார வேண்டும் என்று அவர்கள் முண்டியடித்து இருப்பதை பார்த்திருக்கிறீர்களா? இப்படிலாம் ஆர் எஸ் எஸ் பத்தி எப்படி எப்படி நீட்டி முளைக்கலாம் அவர் பேசியிருப்பார். இப்ப அவர் அந்த பேசுனதுங்கிறது ஒரு பக்கம் இருந்தா கூட இது எவ்வளவு உண்மை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக இந்த சொல்றேன். உங்களுக்கு இந்த மோரோபந்த் பிங்லே பத்தி இதுக்கு முன்னால ஏதாவது தெரியுமா?
இல்லை, நேற்றைய செய்தி பிறகுதான்.
தெரியும். ராமஜன்ம பூமி நமக்கு தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு டிசம்பர் ஆறு என்ன நடந்ததுன்னு தெரியும். இது திடீர்னு ஏதோ ஒரு ஒன்றரை லட்சம் பேர் அங்கே போய் சேர்ந்துட்டாங்க, உடனே அங்கே ஏதோ நடந்துருச்சு அப்படிங்கிறது இல்லை. அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய மெட்டிகுலஸ் பிளானிங், இந்த மெட்டிகுலஸ் பிளானிங் அண்ட் எக்ஸிகியூஷன் யார் செய்தார் என்றால் மோரோபந்த் பிங்லே அவர்கள். இவர் கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து ஆண்டுகள் மகாராஷ்டிரால வந்து பிரச்சாரக்காக இருக்கிறார். இப்போ ஆர்எஸ்எஸ்ல பிரச்சாரக்னு ஒருத்தவங்களுக்கு, அதாவது முழு நேர ஊழியர், அவங்க அவங்க டேலண்ட், திறமை, அவங்க தங்களை எப்படி வளர்த்துக்கிட்டுறாங்களோ அவங்களுடைய துறை சார்ந்து அவங்களுக்கு அவங்க அந்த இதில் வந்து பிரச்சாரக்கா ஃபுல் டைமராக ஒர்க் பண்ணுவாங்க. ஒருத்தர் வந்து பிரச்சாரம் நல்லா பண்ணுவார்னா அந்த பிரச்சாரம் அந்த இதுலேயே இருப்பார்.
அதுக்கப்புறம் நல்லா பேசுவார் அவர். மேடை பேச்சில் வந்து இன்ஸ்பயரிங் ஸ்பீச்சுன்னா பௌத்திக் பிரமுக்னு சொல்லுவாங்க. அந்த இதில் கொஞ்ச நாள் இருப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த எக்ஸசைஸு இதெல்லாம் ஒன்று, அதாவது ஷாகாங்கிறது முக்கியம். அந்த ஒரு மணி நேரத்துக்கு நேரத்தை கொடுக்கறது, அதில் இந்த என்னென்ன விளையாட்டுகள், உடற்பயிற்சி இதெல்லாம் சொல்லிக்கிட்டு அது வந்து ஷாரீரிக் பிரமுக் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இது இந்த மோரோபந்த் பிங்லே மூன்று விதமாகவும் இருந்தவர். பிரச்சார் பிரமுக்காக இருந்தவர், பௌத்திக் பிரமுக்காக இருந்தவர், ஷாரீரிக் பிரமுக்காக இருந்தவர். அப்படின்னா எ மல்டி ஃபேசிட் பர்சனாலிட்டி. நமக்கு இது வரைக்கும் இப்படி ஒருத்தர் இருந்தார் ஆர்எஸ்எஸ்ல. மோகன் பகவத் அவர் பல விஷயங்களை சொல்லும் பொழுது என்னன்னா, ஒரு கட்டத்தில் அதாவது குருஜி இறந்து போகிறார், அதற்கு பிறகு தேவரஸ் அடுத்தடுத்த சத்சங்கசாலைக்கு வராங்க. ஆனால் இந்த ஆர்எஸ்எஸ் எந்த திசையில் செல்ல வேண்டும் அப்படிங்கிறதுக்கு திசை காட்டிகளாக இருந்த மிக முக்கியமான ஆளுமை மோரோபந்த். தன்னை எங்கேயுமே முன்னிலைப்படுத்த மாட்டார், பிஹைண்ட் the சீன்ல தான் இருப்பார். தான் யாரு என்னன்னு யாருக்குமே தெரியாது. உங்களுக்கு இன்னொன்னு ஆச்சரியமான ஒரு விஷயத்த சொல்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணு மீனாட்சி கலவரம், மீனாட்சிபுரம் கலவரம் தமிழகத்தில் நடக்குது. ஜாதி பிரச்சனை அதை வைத்து தான், அதுல தான் பிஹெச்டி பண்ணவர் திருமாவளவன், அதையும் சேர்த்து சொல்ல வேண்டியதா இருக்கு. இது இந்து சமுதாயத்திற்குள்ளார ஒரு ஜாதி பிரச்சனை. இந்த ஜாதி பிரச்சனையை காரணம் காட்டி மதமாற்றம் இங்கிறது கொத்து கொத்தாக செய்வதற்கான ஒரு பிளான் பெரிய லெவல்ல பண்றாங்க. என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் பொழுது ஒரு சமூக அமைப்பாக இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ், அதோடைய இருக்கக்கூடிய ஒரு விங்கு விஸ்வ இந்து பரிஷத், அவங்க திடீர்னு என்ன யோசிக்கிறாங்கன்னா, ஏக் மாதா யக்ஞா அப்படின்னு ஒன்று வரும். ஏகாத்மதா யக்ஞா அப்படின்னு ஒரு ஒரு யஜ்ஞம் மாதிரி, அதாவது சமூகத்திலே இருக்கக்கூடிய பிணக்குகள், அவங்களுக்கு ஒரு சின்ன சின்ன அந்த இதை பிரச்சனைகள்லாம் ஒழித்து விட்டு எல்லாரும் இணக்கமாக இந்து என்ற ஒரு குடையின் கீழே எல்லாரும் கொண்டு வரணும். இது வந்து ஏதோ இன்னைக்கு மீனாட்சிபுரத்துல நடக்குது, இந்த இடத்துல மட்டும்தான் ஜாதி பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறதுல, இந்தியாவுல ஏதோ ஒரு பகுதியில ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி இந்த பட்டியல் சமூகத்தின் மீது சமுதாயத்தின் மீது யாரோ ஒரு அழுத்தத்தை கொடுக்கலாம். இதையெல்லாம் சரி செய்ய வேண்டும். இரண்டு சமூகங்களையும் வந்து சுமூகமாக இருப்பதற்கு நம்ம எப்படி வேலை செய்யணும் அப்படிங்கிறத திட்டமிடுறாங்க. அதோடைய ப்ராஜெக்ட் தான் அந்த ஏக்மதா யக்ஞா அப்படின்னு. அதை ஒட்டி ரத யாத்திரை தொடங்குகிறார்கள் இந்தியா முழுக்க. எங்கு வந்து ஜாதி பிரச்சனை அதிகமாக இருக்குன்னு சொல்லப்படக்கூடிய பல மாநிலங்களையும் அந்த ரத யாத்திரை கிராஸ் பண்ணுது. இந்துக்கள் பெரிய அளவில் இவங்க சொல்ல போனாங்கன்னா இந்த ரத யாத்திரையை எப்படி எடுத்துட்டு போவாங்கன்னா, பட்டியல் சமூகம், அதாவது யாருக்கு பிரச்சனைன்னு இவங்க சொல்றாங்களோ அந்த சமுதாய மக்கள் இருக்கக்கூடிய இடத்துல இந்த ரத யாத்திரை போகும். அவங்களுடைய கையால பூஜை பண்ணுவாங்க.
இந்த ரத யாத்திரைக்கு ஆர்கிடெக்டாக இருந்தவர் தான் மோரோபந்த் பிங்லே. இதுல என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, இதுதான் ப்ரிகசர் டு ராம் ஜென்மபூமி ரத யாத்திரை வந்தது இல்லையா, அதற்கு முன்னோடியே மோரோபந்த் பிங்லேஜி விஹெச்பி உடைய இவர் தான் convener and controller of the Rath Yatra movement. இதை ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா பண்ணதுனால தான் இதுல அடுத்த கட்ட நரவா நகர்வாக ராம் ஜென்மபூமி ரத யாத்திரை ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா நடந்தது. அதற்கு பிறகு நடந்ததெல்லாம் வரலாறு. அப்படின்னா இவர் எப்படிப்பட்ட ஒரு பிளானிங் அண்ட் எக்ஸிகியூஷன் பண்ணக்கூடிய ஒரு நபராக மோரோபந்த் பிங்லே இருந்திருக்க வேண்டும். அவரை பற்றிய ஒரு பயோகிராஃபி. இப்படிப்பட்ட ஒரு மனிதர் தன்னை வந்து ஒரு செல்ஃப் சென்டர்டா இல்லாம எல்லாமே இயக்கம்தான் அப்படின்னு சொல்லிட்டு பின்னால இருந்து மட்டும் ஒர்க் பண்ணுவார். பிஹைண்ட் the scene தான் அவர் இருப்பாரு. அவர் பத்தி ஒரு அவர் எழுபத்தி ஐந்து வயசு அவருக்கு வரும்பொழுது ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் நடந்துக்குது, பிருந்தாவன்ல நடக்குது. அப்பொழுது ஆர்எஸ்எஸ் உடைய இதுல இருந்த ஹெச் வி சேஷாத்ரி அவர்கள் இருந்தாங்க. அவங்க வந்து ஒரு ஷால் போட்டாங்க அவருக்கு. அன்னைக்கு தான் அவருக்கு எழுபத்தி ஐந்து வயது பூர்த்தி ஆகுது அப்படிங்கிறதுனால எப்பொழுதுமே அவர் கிண்டலாக பேசக்கூடியவர் மோரோபந்த் பிங்லே, ரொம்ப விட்டியா பேசக்கூடியவர். அவர் என்ன சொன்னார்னா, நான் பே அவர் உடனே உங்களுக்கு ஷால் போட்டிருக்காங்க ஏதாவது பேசுங்களேன் மேடையில் அப்படின்னு பேசும் பொழுது இவர் அதான் சில பேர் ஆர்எஸ்எஸ்ல பேச ஆரம்பிச்சாலே ரொம்ப சிரிப்பாக பேசுவாங்க, சில பேர் உணர்ச்சி பிழம்பாக பேசுவாங்க. அது ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி. இப்போ கோபால்ஜி பேச ஆரம்பிச்சாருன்னா நமக்கு அப்படியே முறுக்கு ஏறும், அப்படியே ஒரு உத்வேகம் பிறக்கும் இல்லையா? அது மாதிரி ஒவ்வொருத்தவங்களுடைய ஸ்டைலு. இவர் பேச ஆரம்பி மைக்கு இவர் பேசலைன்னா கூட இவரை பார்த்தாலே எல்லாம் சிரிப்பாங்களாம். அந்த அளவுக்கான ஒரு இன்ஸ்பைரிங் ஒரு ஒரு அப்படி பேசும் பொழுது நான் பேசினாலும் சிரிக்கிறாங்க, பேசலைன்னாலும் சிரிக்கிறாங்க அப்படின்னா என்னை வந்து சட்டையே பண்றது இல்லை போல இருக்கு, இவனை ஒரு மனுஷனா கூட மதிக்கல போல இருக்கு. ஆமா, இப்போ எனக்கும் ஒரு தலைவர் வந்து எனக்கு ஷால் போட்டாரு, அவர் சத்தம் இல்லாம எனக்கு ஒரு விஷயம் சொல்றாரு, உனக்கு எழுபத்தஞ்சு வயசு ஆகுதுப்பா, உன்னோட இது முடிஞ்சிருச்சு அப்படின்னு. இது வந்து ஒரு ஒரு நாசுக்கா சொல்றது, இதோட உன்னுடைய சர்வீஸ் போதும் அப்படின்னு அதை வந்து அவர் கிண்டலா அவர் சொல்றாரு. அதாவது எழுபத்தி ஐந்து வயது ஆகிறது, நம்ம ஆர்எஸ்எஸ் உடைய வழி நடத்தக்கூடிய ஒரு தலைவரா இருக்கிறாரு, அவருக்கு நம்ம மரியாதை பண்றோம்னு நம்ம போனா கூட அதையே கூட ஒரு ஜாலி இதா எடுத்துக்கிட்டு தன்னை வந்து ஒரு பின்னாலேயே வச்சுக்கிட்டு செல்ஃப் சென்டர்டா இல்லாம இருக்கக்கூடிய ஒரு நபராக மோரோ பந்த் இருக்கிறார், இருந்தார் அப்படிங்கிற ஒரு தகவலை டாக்டர் மோகன்ஜி பகவத் சொல்றார். உடனே இது இது யாருக்கு சொன்னது தெரியுமா? மோடிக்கு தான் சொன்னது தெரியுமா அப்படின்னா, ஏற்கனவே ஒரு கூட்டத்துல, இப்போதைக்கெல்லாம் அவர் ரிட்டையர் பண்ற அளவுக்கு இல்லை, அவர் இன்னும் வேகமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார் நரேந்திர மோடின்னு அவருக்கு வந்து சர்டிபிகேட்டும் இதே மோகன்ஜி பகவத் இன்னொரு புத்தக வெளியீட்டு விழால அவரை வச்சுக்கிட்டே அவர் சொல்லிட்டார் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். இன்னொன்று, ஆர்எஸ்எஸ் போன்ற இயக்கத்துல தலைவர்களுடைய டிரான்சிஷனும் கூட ரொம்ப இயல்பாக நடந்திருக்குங்கிறது எல்லாருக்குமே தெரியும்.
சுதர்சன்ஜின்னு சர்சங்க சாலக் இருந்தார். அதாவது டாக்டர் மோகன்ஜி பகவத் இப்பொழுது இருக்கிறார், இவருக்கு முன்னால் அவர் தான் இருந்தார். ஒரு ஒன் ஃபைன் மார்னிங் வந்து அவருக்கு வயது முதிர்ப்பு முதிர்வு வந்துருச்சு. எனக்கு அடுத்த பிறகு சர்சங்க சாலக்கை வந்து நியமிக்க வேண்டிய ப்ராசஸில் ஆர்எஸ்எஸ் உடனடியாக ஈடுபட வேண்டும் அப்படின்னு அவரே வாலண்டியராக வந்து சொன்னார். அப்படிப்பட்ட இயக்கம் ஆர்எஸ்எஸ். இப்பொழுது இப்போ அப்படி எடுத்துக்கிட்டா கூட இப்போ எழுபத்தஞ்சு வயசு தான் அப்படின்னா அடுத்த வருடம் மோகன்ஜி பகவத்துக்கே எழுபத்தஞ்சு வயசு ஆகுது. பார்க்கலாம் அவங்க என்ன பண்ணுவாங்கங்கிறது தெரியாது. ஏன்னா அவரும் போல ஹேலன் ஹெல்த்தியாக நாடு முழுக்க சுற்றுப்பயணம் செய்ய சொல்றாங்க. பட் ஒரு இயக்கம் வந்து ஒரு விஷயத்த சொல்லுது அப்படின்னா ஏற்கனவே நடந்த ஒரு விஷயத்த சொல்றாங்க. ச பெரும்பாலும் ஆர்எஸ்எஸ் சொன்னதைத்தான் செய்யும் பல நேரங்கள்ல, அதையும் நம்ம பார்த்துருக்கோம். மோரோபந்த் வாழ்க்கையில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான தகவலை சொன்னதை வச்சே ஒரு அரசியல் இது இதுல இருந்து நம்ம ஒரு விஷயம் மட்டும் புரிஞ்சுக்கலாம். என்னன்னா, எங்களால எலெக்ஷன் நின்று மோடியை வீழ்த்த முடியாது, மோடி மாதிரி எங்களால பிரச்சாரம் பண்ணி அவரை வீழ்த்த முடியாது, பாராளுமன்றத்துல எங்களுக்கு ஸ்ட்ரென்த் இல்லை, அவரை வந்து எங்களால வீழ்த்த முடியாது, ஓட்டெடுப்பு அது மூலமாக எல அதாவது பார்லிமெண்டேரியல் ப்ராசஸ்ல ப்ரொசீஜர்ல அவரை வீழ்த்த முடியாது. உலக அளவில் அவருக்கு பெரிய அளவு மதிப்பும் மரியாதையும் இருக்கு. அதை கெடுக்கிறது மாதிரி ஃபாரின்டேருந்து ஃபண்டு வாங்கிட்டு நாங்கள் ஏதாவது ஒரு நேரட்டிவ் செட் பண்ணி அவரை காலி பண்ணலாம்னு நினைச்சா அதுவும் முடியாது. ஒரு பேப்பர்ல அவரை பத்தி தப்பா நாங்கள் ஏதாவது எழுத வச்சோம்னா நாலு கண்ட்ரி அவரை கூப்பிட்டு அவார்டு கொடுக்குறான். அதனால எங்களால் அதுவும் முடியாது. அதனால அவங்க இப்போ என்னன்னா ஆர்எஸ்எஸ் காலில் வந்து உழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. யா உங்களை தான் நம்பிட்டு இருக்கோம், ஏதாவது உங்களுடைய சட்டத்திட்டம்னு வச்சிருப்பீங்க ஆர்எஸ்எஸ்ல. என்னதான் இருந்தாலும் பிஜேபி ஒரு தனிப்பட்ட இயக்கமாக இதை டிஃப்ரெண்ட் என்டிட்டியாக அவங்க வேலை செஞ்சா கூட தாய் கழகமான ஆர்எஸ்எஸ் சொல்றதையும் அவங்க கேட்கக்கூடியவங்க தான். நீங்க ஏதாவது பார்த்து அவரை இறக்கி விட மாட்டீங்களா, எங்களால முடியல, அடி தாங்க முடியலன்னு கத்துவாங்கல்ல, அது மாதிரி அவர் அடிக்கிற அடி எங்களுக்கு தாங்கல. ஏதோ அவர் மெஜாரிட்டியா இருந்ததை விட, அதாவது புரூட்டல் மெஜாரிட்டியாக பிஜேபி இருந்ததை விட இப்ப கூட்டணி ஆட்சியோட தான் இருக்குது. ஆனா அதை விட ரொம்ப வேகமாக இப்பொழுது மோடி செயல்படுகிறார். அதனால பார்த்து செய்யுங்க ஐயா அப்படின்னு கெஞ்சாத குறையாக எதிர்கட்சிகள் மீடியாக்கள்லாம் இருக்குதோ அப்படிங்கிறது தான் இந்த செய்தியை பார்த்தா நமக்கு தெரியுது.